அப்போது நான் என்னுடைய தேவைகளையும் பெருசாக்கிக்கிறது இல்லை, என்னுடைய அதே சமயத்தில் சுருக்கிக்கிறதும் இல்லை. எனக்கு என்ன தேவையோ அதை நான் செஞ்சுக்கிறேன். அதே சமயத்தில் மற்றவங்களுடைய தேவைகள் பெருசாக இருக்குது, அவங்க பெரிய தேவைகள் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் டெம்ப்ட் ஆகிறதும் கிடையாது. என்ன இதெல்லாமே வந்து இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது தற்பெருமை இல்லை, இது எல்லாமே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது அக்குபஞ்சர் மருத்துவம் அப்படிங்கிறதுனால தான் நான் இதை சொல்கிறேன். இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன மேடம் அப்படின்னா, நீங்கள் மருத்துவம் பற்றி பேசும்போது ஏன் இத்தனை விஷயங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த மருத்துவம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு பார்ட்டாக நினைக்காதீங்க. அதுதாங்க எல்லாமே, அதான் எல்லாமே. ஒரு மனிதன், அதாவது உயிரும் உடலும் இல்லைனா உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய தத்துவத்தை அவ்வளோ சிம்பிளாக சொல்லிட்டு போயிருக்காரு. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னா என்ன அர்த்தம்? இந்த வாழ்க்கையுடைய ஒட்டுமொத்த மனித வாழ்க்கையுமே உடம்பை வளர்க்குறதுல தான் இருக்குங்கிறத தான் அவர் சொல்றாரு. நீ உடம்பை வளர்க்குறது மட்டும்தான்ப்பா நீ எல்லா விதமான இந்த பிரபஞ்சத்துல நீ நூறு வருஷம் வாழ்றியோ, ஐம்பது வருஷம் வாழ்றியோ, இரநூறு வருஷம் வாழ்றியோ, அந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே இதுக்குள்ள இந்த உடம்பை வளர்க்குறதுல தான்ப்பா இருக்கு. நீ புறத்துல எல்லாத்தையும் வளர்த்துட்டு இருக்கியே, வீடு கட்டணும், பணம் வாங்கணும், கார் வாங்கணும், இதெல்லாம் இல்லை. நீ உடம்ப வள, அதற்கு உயிரை வள. உடம்பை வளர்க்கறதுக்கு எது அடிப்படை? உயிரை வளர்க்கணும். உயிரை எப்படி வளர்க்கணும்? இயற்கையோட, உடம்பை பத்தின புரிதலோட. உடம்புனா என்ன? அந்த இயற்கையோடைய நமக்குள்ளதான் எல்லாமே இருக்குங்கிற புரிதல் தான் உயிர். உயிரை நீ உணரு, அப்போ உடம்பு ஆட்டோமேட்டிக்கா வளரும். இந்த பெரிய தத்துவத்தை, பிரபஞ்சத்தோட பெரிய தத்துவத்தை ரொம்ப சிம்பிளா ஒரு சின்ன சென்டென்ஸை சொல்லிட்டு போயிட்டார் பாத்தீங்களா நம்ம முன்னோர்கள். இதனாலதான் அவங்களை சித்தர்கள்னு சொல்றாங்க. இதுக்கு இதை எல்லா இடத்துக்குமே இந்த வார்த்தை பொருந்தும். உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனேன்றது எல்லா மனித வாழ்க்கைக்கான ஒரு பொருத்தமான ஒரு விஷயம். ஆனா நம்ம அந்த உள்ள இருக்கிறத கவனிக்காம புறத்திலேயே கவனிச்சிட்டு இருக்கோம். உடம்பு வளர்க்குறதுன்னா நம்ம உடம்பு நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு கொழு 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 கொழுன்னு வச்சுக்கிறத தான் அவர் சொல்றாரு. அப்போ அதை தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி கொழு கொழுன்னு வச்சு நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு திம்சு கட்ட மாதிரி இருந்தா மட்டும்தான் உயிர் நல்லா இருக்கும். இப்படி தப்பு தப்பா கவனிச்சு வச்சிருக்கோம். அவர் சொல்ற உடம்பை வளர்க்குறது அப்படிங்கிறது ஆரோக்கியத்தை சொல்றாரு. அந்த ஆரோக்கியத்தை உள்ளுக்குள்ள இருக்கு, உடம்புக்குள்ள இருக்குடா பாவி, நீ வெளியே தேடாத. உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் சக்தி தான் எல்லாமே. நீ வெளியே போய் தேடிக்கிட்டு இருக்க ஆரோக்கியத்தை, நீ உனக்குள்ளேயே இருக்க ஆரோக்கியம், அதை பாரு அப்படின்ற இடத்துல மருத்துவத்தை சொல்றாரு. கடவுளை போய் வெளியே தேடாத, உடம்புக்குள்ளதான் உயிர் சக்தியா கடவுள் இருக்காரு. நீ வெளியே போய் தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத. நீ நாலு பேருக்கு நல்லதை செய், உன்னோட உயிரை பலமாக்கு, இன்னொரு உயிருக்கு உதவி செய், அதுதான் உன்னோட உயிரை ஆரோக்கியமா வச்சிருக்கும். அப்போ உன்னுடைய உடல் அப்படிங்கிற மனிதத்தன்மையும் இறைத்தன்மையும் பலமாகும். ஸோ பாருங்க, எல்லா விதமான விஷயத்துக்குமே இந்த உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே பொருந்துதா?
நீ எதுக்கு வேணா பொருத்தி பார்த்துக்கலாம். சமையல் கலைக்கு கூட பொருத்தி பார்த்துக்கலாம். அதுக்கான உயிர் சக்தி என்ன, அதுக்கான உயிர் என்ன, அடிப்படை என்ன, உனக்குள்ளதான் இருக்கு. அந்த சமையல் கலையோடைய தன்மையும் உனக்குள்ளதான் இருக்கு. அந்த உயிர்த்தன்மையை நாடி நீ போனினா சமையல்ன்ற உடல் உனக்கு கைவசப்படும், ஆரோக்கியமா இருக்கும், சுவையா இருக்கும், ருசிகரமா இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமான அடிப்படை உயிர்த்தன்மை ஒன்று இருக்கு. அந்த உயிர்த்தன்மையை நீ உணர்ந்து அதை நீ பலமாகவும் வளமாகவும் வச்சுக்கிட்டீன்னா அவுட்டர் இதுவான உடல் அப்படிங்கிற எல்லா விஷயம், கலை, இலக்கியம் எல்லாமே ஆரோக்கியமா இருக்கும். நீ இதையே இழந்துட்டீன்னா இதுல நீ எதையுமே சாதிக்க முடியாது. இதை தான் அஸ்திவாரம். பேஸ்மெண்ட் சரியில்லைன்னா பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்காதுன்னுவாங்க. பேஸ்மெண்ட்டே உடம்பு தான், ஆரோக்கியம்தான். இதை உணராம மற்ற எல்லா இங்கே உடம்பு எல்லாத்தையும் கெடுத்து வச்சுட்டு வெளியில் இருக்கிற எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் தியாகம் முடியாத நேரத்தில் கூட அதை செய்கிறேன், உடம்பு சரியில்லாத நேரத்தில் கூட அதை இதை இதை வந்து பெருமையாக சொல்லிக்கிறாங்க. என்னென்னா நான் உடம்பு சரியில்லாத நேரத்தில் கூட இதை செய்கிறேன். இது ரொம்ப பைத்தியக்காரத்தனமான ஒரு விஷயம். நீ உடம்பு சரியில்லை இல்லையா, நீ உடம்பு சரியில்லை, நீ ஆரோக்கியம் இல்லாமல் இருக்க, நீ அதை கவனிக்காம நான் ஆரோக்கியம் இல்லாத இருக்கும் பொழுது கூட நான் போய் பெருசாக கிழிச்சிட்டு வரேன் அப்படிங்கிறது தப்பு, தவறான ஒரு விஷயம். நீ முதல் ஆரோக்கியமா இருந்தா தானே உன்னால ஒரு விஷயம் கடத்தப்படும் போது அதுவுமே ஆரோக்கியமா இருக்கும். நீ இங்க ஆரோக்கியமின்மையா இருந்துட்டு நீ எதை எழுதினாலும் நீ எந்த துறையை சாதிச்சாலும் அதுல வந்து உயிர்ப்பு இருக்காது. அதுவுமே சீக்கிரம் நோயுற்று, அதுவுமே நோயுற்றதா தான் இருக்கும், ஆரோக்கியமின்மையா தான் இருக்கும். நீ உன்னை ஆரோக்கியமாக்கு, அதுக்கப்புறம் நீ செய் எல்லாமே, அதுவும் ஆரோக்கியமா இருக்கும், பலமா இருக்கும். நீ உன்னுடைய பலத்தை இழந்துட்டு நீ எதை செஞ்சாலும் அதுக்கு பேர் தியாகமே கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல தியாகம்ன்றது ஒண்ணு கிடையவே கிடையாதுங்க. யாருமே தியாகம்ன்றதே கிடையாது. நம்மளா சொல்லிக்கிறது தான் தியாகம்ன்றதெல்லாம். தியாகம், தியாகி. எதுக்கு தியாகம்? ஏன் தியாகம் தியாகம் செய்யணும்? எதை தியாகம் செய்றீங்க? எல்லாமே இங்கே தான் இருக்கு. இங்கே இருக்கிறத எடுத்து இன்னொருத்தன்ட்ட கொடுத்துட்டு தியாகம் செய்றியா? என்ன பைத்தியக்காரத்தனமான ஒரு கான்செப்ட் இது. இதெல்லாம் இங்கே இருக்கிறது எல்லாம் உன்னோட தான். நீ பிறக்கும்பொழுது கையில தூக்கிட்டு வந்தியா? கிடையாதே. இங்கே இருக்கிறத தானே நீ கொடுக்குற. அப்புறம் அதை கொடுத்துட்டு உன்கிட்ட இருக்கிறத நீ கொடுத்துட்டு ஏன் ஏன் கொடுக்குற? கொடுத்துட்டு ஏன் அதை தியாகம்னு சொல்லிக்கிற? தப்பு தானே. நீ கொடுக்காத. நீ கொடுத்துட்டு உன்னை நீ ஏன் தியாகின்னு ஏன் சொல்லிக்கிற? எதுக்கு தியாகம் செய்யணும்? உன் உடம்ப நீ ஆரோக்கியமா வச்சுக்கிற, உனக்கு தேவைக்கு போக ஒரு விஷயத்த அவங்களுக்கு கொடுக்குற, இதுல என்ன தியாகம் இருக்கு? நீ சாப்பிடாம நீ ஏன் அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்குற? அது உன்னோட தப்பு. நீ தப்பு செய்யற. நீ சாப்பிடு, அடுத்தவனுக்கும் கொடு, இதுதான் சரி. இதுல தியாகன்ற அர்-, வார்த்தைக்கு அர்த்தமே கிடையாது. எதையுமே செயல்தான். உனக்கு உனக்கு தேவையானதை செயலா செய், கிடைக்கிற வரைக்கும் போராடு. இதான் பிரபஞ்சத்தோட நியதி. ஏன் போர் முறை அப்படின்னு ஒண்ணு வச்சாங்க? இன்னொருத்தரை கொல்லணும் அப்படிங்கிறது இல்லை கான்செப்ட். போராட்டம், போராட்டம்ன்றதுதான் போர். போராடி சாதிக்கணும். இது பிரபஞ்சத்தோட நியதி. எதையுமே செயலா செய்யணும்.
ஆனால் எதுவுமே ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு போகும்பொழுது ஒரு யூட்டர்ன், ஒரு அது போராக இருக்கட்டும், அதிகப்படியான மனித உயிர்கள் இழக்கப்படும் பொழுது அங்கே வந்து ஒரு அஹிம்சை அப்படிங்கிறது வந்தது. அதே மாதிரி பிறந்தது தான் இந்த ஜெயின சமயங்கள், பௌத்த சமயங்கள் எல்லாமே அப்படி பிறந்தது தான்.